அண்ணே, கொஞ்சம் மாடு வேகமா கொண்டு வாங்க, பின்னாடி வேகமா போடுங்க. ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. தரைக்கு தான் போடுது. ஏய், தொட்டா குத்துங்க பாத்துக்க. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன்.
அனைவருக்கும் அறுசுவை உணவு தயாராக இருக்கின்றது. அனைவரும்
புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்படையூர் கீழே வீடு PL Selvadurai மாட்டின் பேர் அழகர்.
சார். புடிச்சு உள்ள போடுங்க.
சார், சார், தூக்கி வேர்ல போடுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வேர்ல, வேர்ல வைங்க. சொன்னா கேட்க மாட்டேன். வேர்ல, வேர்ல வைங்க.
சார், ஏய், இது ரெண்டு அடி போடுங்க சார்.
ஒரு அப்பே கேட்டா கேட்பேன். இருப்பா, வேர்ல ஏத்துக்க. அதான் கரெக்ட். வேர்ல ஏத்திடுங்க. 4 மணி தெரிஞ்சு. புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலே மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஏ, டோக்கன்.
மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
பழனி நெய்க்காரப்பட்டி MMA போர்ப்படை குப்பம்பாளையம் KP காளி குரூப்ஸ் மாட்டின் பேர் கள்ளழகர். புடிச்சு பாரு. ஒரே ஆளு, ஒரே ஆள். கூடுதல் வழக்கறிஞர் சார்பாக அண்டா, அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் சார்பாக அண்டா. ஒரு ஆள் பிடி வைப்போம். அண்டா, அப்புறம் சேர் இருக்கு, எல்லாம் இருக்குப்பா. வாங்கிக்கங்க. கிஃப்ட் பேக் எல்லாம் இருக்கு. தம்பி, தம்பி, ரெடியா இருக்காங்க காவல்துறை பார்த்து. லாடங்க ரெடியா இருக்காங்க. அந்த அக்கா பாக்குறாங்க, ஒரு அக்கா ரெடியா இருக்காங்க. லாடங்க பாத்துக்க.
இளைஞரணியின் இதயம் எங்கள்
வேணுமா? பேசாம சேட்டை பண்ணாம போயிடலாம். எல்லை கோடு தாண்டி போ.
அவர்கள்.
மாட்டுக்கார எல்லை கோடு தாண்டி போயிரு. எல்லை கோடு தாண்டி போ. மாட்டுக்கார தாண்டி சொல்லி எல்லை கோடு தாண்டி போயிரு. இல்ல பரிசு இல்ல. பாத்துக்க. ஒரு மாடு வரும். வந்துக்கிட்டு உள்ள குத்துப்படுது. தள்ளி போயிரு அண்ணே தம்பி. மாடுக்க தயவு செய்து வெளியே போய.
இளங்காளைகள் சீல.
ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் புவனேஷ் தனஸ் சந்திரசேகர் அவர்கள் சார்பாக வந்த மாதிரியா. திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி மாடு. மாட்டின் பேர் ரோஸ். சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்று பரிசு வாங்கிக்கிறேன். அதை டோக்கன். தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி வீர சிக்கம்மன் கோயில் மாடு. மாட்டின் பேர் வீரா. புடிச்சு பாரு. ஒரே ஒரு பாப்பா. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வழங்கும் கூடுதல் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வழங்கும் அண்டா, கிஃப்ட் பேக்கு, சேரு எல்லாம் இருக்கு. ஏய், தொட்டா குத்துங்க பாத்துக்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன். மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM பிரபு பிரதர்ஸின் காலிஸ், மாட்டின் பேர் காலிஸ். புடிச்சுப்பார். ஒரே இப்படி, ஒரே இப்படியா காரிக்கால் அருமையான மாடு வருது. ஒரே இப்படி SM Press, SM Prabhu press. Super மாடா. ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் அண்ணே, டோக்கன்.
சிவகங்கை சீமை திருப்பூர் புதூர் RPM Servai Muthiah முதல் சார்பாக வந்த மாதிரி ஒய்யங்கண்டா செந்தில் மரியா மாட்டின் பேர் மருது, மாட்டின் பேர் மருது. சூப்பர் வீரன் ரபிக் பால் மாடு MMA போர்ப்படை போர்ப்படை அன்பு தம்பி.
அதிக நேரம் அமர்ந்து பார்வையாளர்களை கொஞ்சம் இடம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த ஒரு நிமிஷம் இருங்க. நம்பிக்கை நாயகன் பவித்ரன் மாடு. புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி பாப்பா. ஒரே ஆள் பிடி. ஏய், மாடு நல்லா ஓடு. தம்பி, கயிறு விடுறா. கயிறு விடுறா. தம்பி, மாடு அருமையான மாடு.
தயவு செய்து பின்னாடி போயிருங்க.
சூப்பர் மாடு. மாடு கேட்டா, ஏய் தம்பி, மாடு கேட்டு பின்னாடி போ. சூப்பர். அருமையான பிடி. அப்படி பிடி தம்பி. சந்திரமுடி பிடி. மாடு. கோமதி திருமூர்த்தி மயிலேறிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் வந்த மாடு. திருச்சி சாத்தனூர் கணேஷ் மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசு, இந்த மாட்டுக்கு தங்க காசு, சாத்தனூர் மாட்டுக்கு தங்க காசு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு, சாத்தனூர் மாடு மாட்டுக்கு தங்க காசு. ஒரு ஆள் பிடி, மாடு எப்படி சொல்றாரு? ஒரு ஆள் பிடி தங்க காசு வாங்கிக்க. ஒரே ஆள் பிடி சொல்றாரு, ஒரே ஆள் பிடி சொல்றாரு, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சாத்தனூர் மாடியா, நம்ம தம்பி மாடு தான் சாத்தனூர் மாடு, அருமையான மாடு. புடி, ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி. தம்பி வாங்கலாம், இங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. இவ்வளவு தொந்தரவு. ஒரே ஆள் பிடி பாப்பா, விடுப்பா, ஒரு ஆள் பிடிக்கட்டும். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி.
அந்த ட்ரோனை கொஞ்சம் மேல தூக்குங்க. ட்ரோனை, வீடியோ கேமரா ட்ரோனை மேல கொண்டு போய்க்கங்க. பாதுகாப்பில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
ஏய்.
அண்ணா, ஒரு நிமிஷம். VIP கேலரியில கொஞ்சம் ரொம்ப நேரம் இருக்கிற பொதுமக்கள் தயவு கூர்ந்து பார்வையாளர்களுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை கொஞ்சம் காவல்துறை அதிகாரிகள் தயவு கூர்ந்து செய்து தருமாறு தாழ்மையோடு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, சாத்தனூர் மாடுக்கு தங்க காசு வாங்கிக்கங்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு, அந்த பச்சை பனியனுக்கு தங்க காசு வாங்கிக்கங்க. டோக்கன் கிணத்துக்கடவு TCM Rajan மாவட்ட கவுன்சிலர் அவர்களுக்கு வந்த மாடு சிவசக்தி. அந்த மாதிரி தங்க காசு, பச்சை பனியனுக்கு தங்க காசு. போர்வெல் டிரைவர் செல்வம் APS Palanivel Maria புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. APS Palanivel மாடு, APS Palanivel மாடு, ஒரு ஆள் பிடி. தயவு செய்து மாட்டுக்கு பின்னாடி போறோம், அதிகாரி பார்த்துட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இறங்கிடுவாங்க. அருமை, அப்படி பிடி, அப்படி பிடி தம்பி. சூப்பர் பிடி, சூப்பர். வா, காசு வாங்கிக்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை, நத்தம் வட்டம், திண்டுக்கல் மாவட்டம், உழுப்பகுடி ஏழை மரியா, உழுப்பகுடி ஏ ராஜா மாடு.
திண்டுக்கல் மாவட்டம்
உழுப்பகுடி ஏ ராஜா மாடு.
ஓடிப்போ.
ஓடிப்போ. சார், என்ன சார்? ஒரு சார், நான் பண்றேன் சார். ஒரு மாதிரி ஓகே சார், கோச்சுக்கிறாங்க, ஒரு மாதிரி ஓகே. தம்பி, உழுப்பகுடி ஏ ராஜா மாடு.
காசு அமைச்சர் வழங்கும் தங்க காசு இந்த மாதிரி சூப்பர் மாடியா. ஆஹா, அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டுக்காரருக்கு தங்க காசு கொடுத்துருங்க அமைச்சர் சார்பாக. நிப்பாட்டுங்க. மாடு உட்காந்து கதவை போட்டு, கதவை போட்டு.
Coimbatore மக்கள் தன்மையான மக்கள் வழி கொடுப்பாங்கன்னு அண்ணன் சொல்றாரு மதுரைக்காரன்.
அந்த சிவப்பு அந்த சிவப்பு டிஷர்ட்காரருக்கு தங்க காசு கொடுங்க.
அதை தயவு கூர்ந்து காப்பாற்றணும். ஒரு கேலரி நேரம் தான் செல்லும்.
தம்பி உருப்படி ராஜா மாடு அவங்களுக்கு தங்க காசு வாங்கிக்க.
எனவே ஒரு மணி நேரத்திற்கு மேல் விஐபி பாஸ் வைத்து அமர வேண்டாம் என நாங்கள் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம் சார்பாக.
நிப்பாட்டி சார், கதவை பூட்டியாச்சு. ஏய், அந்த வர்றாங்க. ஓடு ஓடு, இந்த இந்த பாத்துக்க.
jallikattu
ஏறு மாடுகள் போ, மாடுகள் போடு போடு, போட்டாதான் கேட்பாங்க.
சேர்ல மட்டும் உட்கார முடியும், வேற
வாலண்டியர்ஸ் கிட்ட கேட்டுக்கிறோம். விஐபி
பவிஸ்ரீ மாட்டின் பெயர் துளசி புடி. புடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி. அருமையான பரிசு இருக்கு, அண்டா இருக்கு. அந்த உயர்நீதிமன்ற வக்கீல் கிருஷ்ணமூர்த்தி வழங்கும் அண்டா இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுக்கு ஏய் புல்லட்டு மாதிரி போகுது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தமட்டம் ஒட்டினிப்பட்டி கிராமம் லட்சுமணபுரம் சிவன் கோயில் கடை.
சாப்பிடலாமா?
ஏ கோயில் மாதிரியா? சிவன் கோயில் மாடு. போடு, பிடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா, ஒரே ஆள்
ஒரு
மேட்ச் முடிஞ்சோன்னு போயிடலாமா?
பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி,
மேட்ச் முடிஞ்சு
அந்த செல்போன்
ஒரு பிடி. ஏய், மாட்டை ஒதுக்க கூடாது. மாடு பிடி வேற, மாட்டை ஒதுக்க கூடாது.
யாருதான்
நீ பிடிக்கல அடுத்த வீடு ஒதுக்காத.
செல்போன் ஒண்ணு காணாம போயிருக்கு. செல்போன் எடுத்து கொடுக்கிறவங்களுக்கு 5000 ரூபாய் சன்மானம் வழங்கப்படும்.
பிரேக் விடுவாங்க. அப்ப போய்க்கலாமா?
தயவு செய்து யார் கையில செல்போன் கிடைச்சா இந்த மாநிலத்திற்கு விஐபி கேலரி கொண்டு வந்து தருமாறு உங்களை கமிட்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெறுது.
அதை கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா 5000 ரூபாய் செல்வன்காரன்
அதற்கு 20,000 செலவு போறியா?
செந்தமிழ் செல்வன் அந்த செல்லு பின்னால போட்டிருக்கோம், கொண்டாந்து கொடுங்க.
நீ சாப்பிட்டு 12
லைசன்ஸ் இருக்கு. செந்தமிழ்
சீரகாரி சாமி மாரியா, மதுரை மாவட்டம் பாலமேடு வடக்கு தெரு ஜெயராம் கோனார் மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
சொல்லி பார்க்கல என்ன சொல்றாங்க அப்புறம்.
தம்பி ரிவர்ஸ்ல வரும்போது வெளியே வந்து தான் பிடிக்கணும். அருமையான மாடு, பிடிச்சு பாரு. பாலமேடு மாடு சூப்பர் மாடு. ஆஹா, எப்போ ஏய், ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. பரிசு வாங்கி அதே பரிசு அங்க வாங்க, அங்கிட்டு வாங்கினேன். டோக்கனு.
கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா,
கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர் சார்பாக MMA போர்ப்படையின் போஸ் மாட்டின் ஒரே இப்படி மாட்டுக்கு தயவு செய்து பின்னாடி போயிரு, பேரு பின்னாடி போயிரு.
ஒரு தட்டு,
ஏ மஞ்சி எரியக்கூடாது. மாட்டின் பேர் போஸ்.
மஞ்சள் எடுத்து வீசாதீங்க.
உங்களுக்கு பரிசு இல்ல இல்லைன்னு சொல்லிடுவோம். பாத்து மாடு வெற்றி பெறுது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. பரிசு வாங்கிக்க, மாடுகள் பரிசு வாங்கிக்க.
மாட்டிற்கு கோவை மாவட்ட செயலாளர் அருமையினர் தளபதி முருகேசன் வழங்கும் பெரிய அண்டா, ஒரு சேரு.
திண்டுக்கல் மாவட்டம் எஸ் காமாட்சிபுரம் சபா பிரதேஷ் மாடு. புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஏய் தொண்டை ரெண்டு பேர்லாம் பிடிக்க கூடாது, ரெண்டு பேர்லாம் பிடிக்க கூடாது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு கிடையாது, மனுஷன் கிடையாது. போய்கிட்டே இருக்க அந்த மாட்டுக்கு ஒரு ஆறுதல் பரிசு சேரை கொடுத்து விடுங்க. அந்த மாட்டுக்கு பாவம் கட்ட போட்ட தேவை அமைக்கிறான். வர்ற மாதிரி டோக்கன் தம்பி, டோக்கனுங்க.
அவனே உட்காருவா.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
அவன் எப்படி உட்காருவான்?
வருது.
கீழே அவன் எப்படி உட்காருவான்?
எப்ப எவ்வளவுப்பா? எப்ப 10,000. கோவை காலப்பட்டி ரங்கநாதன் அவர்களின் காளையா? கரிகாலன் 10,000. ஒரே ஆள் 10,000 ரூபா. இதுல எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் பணம். 10,000 ரூபா.
அவன் இங்கேயே உட்காந்து எடுக்க
10,000 ரூபா பிடிச்சு பாரு. கரிகாலன் மாடு, அருமையான மாடு.
என்ன பண்ற?
10,000 ரூபா போட்டுருக்காரு.
மேல போற, கீழே வர, இறங்குற.
சூப்பர் மாடு. 10,000 அப்படின்னா ஆஹா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு 10,000.
அடே இந்த காசை வாங்கிக்கங்க. அடே உங்க காசை வாங்கிக்கங்க. ரைட்ண்ணே. டோக்கன் டாக்டர் வேகமா வரட்டும். வினோ. ஏய் நல்ல மாடு, அருமையான மாடு. கோவை காலப்பட்ட ரங்கநாதன் அவர்களே காலை நெப்போலியன், மாட்டின் பேர் நெப்போலியன். இந்த மாட்டுக்கு 10,000, இந்த மாட்டுக்கு 10,000, 10,000 10,000 10,000 பிடிச்சு பாரு.
மாட்டுக்கு 10,000.
10,000 இடைஞ்சல் பண்ணாத, யாரும் தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கார மாடு பிடிக்கிற தொந்தரவு பண்ணாத, இழுத்தாரு.
அண்ணன் தளபதி முருகேசன் ரூபாய் 10,000.
10,000. இந்த மாட்டுக்கு 10,000. தம்பி புர்ரா தம்பி 10,000 புடிச்சுப்பார். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பார்ப்பேன்.
சண்டை
ஒரே ஆள் பிடி. 10,000 ரூபா. 10,000
இருப்பான் பாரு.
இப்படி 10,000 ரூபா. அப்படி கூட தம்பி, அப்படி கூட. ஆஹா 10,000 போச்சு. நானே மாடுக்கார வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றதுனே. சூப்பர். Token token. ஏ சேலம் கீரிப்பட்டி செல்லமதையா மாரியா காசு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சேலம் மாவட்டம் செல்லமதையுடைய வேதா SMS Sudhakaran,
எந்த வாரத்துல
Salem மாவட்டம்
திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பாக வந்த மாதிரி.
தம்பி மாடியா
சேலம் மாவட்டம் செல்லமுத்து ஜல்லிக்கட்டு பேரவையின் மூத்த நிர்வாகி செல்லமுத்து ஐயா அவருடைய காலை நல்ல மாடு, ஒரால்குடி, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஓடி வருகிறார் உதயசூரியன்.
புடிச்சு பாரு. ஆஹா மாடு அருமையான மாடு. ஏய் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan சார்பாக வந்த மாடு. அம்மன்பட்டி கோபால் கோனார் மாடியா. மாட்டின் பெயர் அப்பு சப்பு விடுறான். அப்புடா மாடு. ஆஹா சூப்பர் சூப்பர் தம்பி. அப்படி கூடி சூப்பர் மாடு. மாடு வீரன் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரன் சூப்பர், மாடு சூப்பர். சிவகங்கை மாவட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan சார்பாக வந்த மாடு. விஸ்வநாதன் நினைவாக மாட்டின் பேர் ஸ்கெட்ச். அப்பு குரூப் சார்பாக ஸ்கெட்ச். மாட்டின் பேர் ஸ்கெட்ச். மாடு வந்து புடிச்சு பாரு. ஒரே ஆள் புடி புடிச்சுக்க. அருமையான மாடு புடிச்சுப்பார். ஒரே ஆள் புடி. மாட்டின் பேர் ஸ்கெட்ச். தம்பி மேல ஏறக்கூடாது யாருமே. யார் அவன்? இறக்கி விடு. யாரு அவனை இறக்கி விடுறியா? ஏய் ஏற்கடா. மேல ஏறாது, எதுக்கு ஏறுற?
போட்ட மாதிரி தெரியுது. தண்ணி
அருமையான மாடு. ஏப்பா இங்க ஒரு போன் இருக்கு. உங்க பாஸ்வேர்டு உங்க வேற நம்பர்ல இருந்து இந்த நம்பர் கூப்பிட்டீங்கன்னா உங்க போன் அடையாளத்தை சொல்லி வாங்கிக்கங்க. ஆமா, அந்த 5000 தக்க ரொக்க பரிசு கொடுத்துட்டு போயிருங்க. பேர் வாசாச்சு அப்பு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கோவை மாவட்டம் திமுக வக்கீல் விஸ்வநாதன் சார்பாக வந்த மாடு. சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி கேடி பிரதர்ஸ் ஆர்டிஸ் மாட்டின் பேர் ஆர்டிஸ் ஆர்டிஸ் பா ஆர்டிஸ் மாட்டின் பேர் ஆர்டிஸ். புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி பாப்பா. அண்டா இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வழங்கும் அண்டா இருக்கு, சேர் இருக்கு. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி பாப்பா.
இருங்கப்பா, குடிச்சிட்டு தரேங்க. நாங்க தண்ணி தாக அடிக்க முடியலைங்க.
ஒரே ஆள் புடி,
அவ்வளோ நீ இறங்கினா வீட்டுக்கு தான் போகணும்.
ஒரு ஆள் புடி. டைம் பார்த்துட்டு ராமகிருஷ்ணா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெறுது.
ஹலோ,
டோக்கன் டோக்கன் வேமாட்டம் சார், மாடு வேமாட்டம். அண்ணே டோக்கன் முடியாது, டோக்கன் முடியா.
ஆப்போசிட்ல பாருங்க.
கோவை மாவட்டம் திமுக நரசிம்ம நாயக்கன் பாளையம் பேரூர் கழக செயலாளர் ஸ்ரீதரன் சார்பாக வந்த மாதிரி. சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி பிஎல் குரூப்ஸ் ஆட்டநாயகன் மாட்டின் பெயர் முனி. புடிச்சுப்பாரு.
அந்த அக்கா மேல சால் போட்டு
ஏய் அருமையான மாடு வருதியா, சூப்பர் மாடு வருதியா. வெள்ளக்கால ஒயிட் ரோஸ் மாதிரி வருது, பாத்துக்க.
யார் பிரணேஷ்
ஒரே ஆள் பிடி பார்ப்போம், ஒரே ஆள் பிடி, புடிச்சுப்பார்.
பிரதீப் பிரசாந்த்.
ஏய் அவரியா, ஏய் விலைக்கா, ஏய் விலைக்கா, எவ்வளவு நேரம்? சூப்பர் மாடு. ஆஹா மாடு வெற்றி பெறுது. கரூர் விக்கி அவருடைய காலை மாட்டின் பேர் வெற்றி. ஒரே ஆள் பிடி, புடிச்சுப்பார். மாட்டின் பேர் வெற்றி.
என்ன வச்சு குடிச்சிட்டாங்க?
ஒரே ஆளு கரூர் மாரியா, புடிச்சு பாரியா. மாட்டின் பேர் வெற்றியா.
ஆசை தண்ணி குடிச்சாச்சு.
ஒரே ஆள் பிடி பார்ப்போம். ஆஹா சூப்பர்யா. ஏய் மாடு, அருமையான மாடு. இந்த மாதிரி தங்க காசு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஆஹா சூப்பர் மாடு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு. மாட்டுகள் மேல இருக்க ஓசி ஓட்ட வைக்கிறாங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
கொள்ளு.
விக்கி மாடு, கரூர் விக்கி மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுது.
குருத்துறை படுத்துறை நிர்வாகம் லிங்கை மின்னல் கோவை மாவட்டம் கோவில் வாட்டர் செந்தில் மாடு.
ஒரு அண்டா செட்டு கோகுல் வாட்டர் செந்தில் மணி டை மாடு வெட்டி விட்டது.
ஆமா.
திருப்பூர் மாவட்டம் முனியாபுச்சி கோயில் மாடியா.
ஆமா.
சூப்பர். கொஞ்ச நேரத்தில் திருப்பூர் மாவட்டம் தளவாய்ப்பட்டி பட்டினம் முனியாபுச்சி கோயில் மாடியா.
ஆமா. 25.
Super super super. மாடு வெட்டி விடு. நீ அண்டா செட்டு கொடுத்துடு.
மைக் செட்டுக்காரனே கொஞ்சம் சவுண்ட் ஏத்துங்க.
சோமனாபுரம் ஆனந்த சார் மகா மங்களபுரம் போலீஸ் தினேஷ் மாடு. டேய் எவ்வளவுப்பா தம்பி? 1 லட்சம் சார்ஜ். 1 லட்சம். ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, 1 லட்சம் தம்பி. அதுல இருக்கிறதா பணம் 1 லட்சம் இருக்கணும் தம்பி. சொல்ற கடமை தம்பி, எல்லாத்தையுமே சொல்லிடு. Super super super. மாடு வெற்றி விடு. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை NMK பிரபு பாலாமாடு மணலூர் ST Sekaramanam என்று மாடியா என்றும் NMK தம்பி
சாப்பிட்றத பார்த்தா
ராமகிருஷ்ணன் தண்ணிக்கா.
தலை தூக்கி
Super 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 super. மாடு புடி மாடு.
மாடு வளர்ந்து வச்சா நம்ம
முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜ்.
ரெண்டு ஒரு வாரமா தொலை இங்கேயே ஒரு வாரமா இருந்து
தொட்டப்பா முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜ் பொள்ளாச்சி மணியா. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு தொட்டுக்க. அறுவடா மாடு வெற்றி விட்டது. மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரவாண்டி வருவல்ல. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. Super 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 super. தங்க காசு மாடு வெற்றி விட்டது.
ஜிம்மில் இப்படி போட்டு வந்தா
திருப்பூர் மாவட்டம் பூமலூர் ஊர் கவுண்டர் மாடியா. மாட்டின் பேர் அன்பு. அண்டா செட்டு. மாட்டுக்கு இருக்க ஓட்ட மாடு வெட்டி விடு.
ஊனு ஊனு தூக்குச்சுன்னா அவ்வளவுதான். காலையோட போட்டோ நினைக்கிறது.
தேனி மாவட்டம் கே ராமகிருஷ்ணன் தருமபுரி மாடியா. தருமபுரி மாடு ஒரு அண்டா செட்டு. Super super super. ஏய் ஒரே புள்ள.
அரசு வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்த மாதிரி நாமக்கல் மாவட்டம் தொத்தனைக்குப்பட்டி அன்பு தம்பி ராம பாய்ஸ் சக்திவேல் சங்கர் மாயா.
கமிட்டி ஒரு நிமிஷம்ப்பா. கமிட்டி ஒரு நிமிஷம்ப்பா. இந்த ஒருத்தர் அடிபட்டுச்சு.
ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர்
ஏய், செக் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வாப்பா. கமிட்டி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கமிட்டி. ஒருத்தருக்கு அடிபட்டுச்சு. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வா தம்பி. தம்பி இங்க பாரு, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வா. போ, 5 நிமிஷம் பண்ணிட்டு வா. விட்டுருப்பா,
அவன் என்னங்க சுரேஷ்
விட்டுருப்பா, விட்டுருப்பா.
நாமக்கல் மாவட்டம் அன்பு தம்பி ராம பாய்ஸ் சக்திவேல் சங்கர் மாயா. ஒரு தங்க காசு. அதிசய கொத்தமல்லி பணத்துக்கு 10 மல்லி. சார் அடிபட்ட மாதிரி நடிப்பேன். ஏன் வெளியே போறான்னா I okay அப்படின்னாங்க. அதுக்கு தான் சொல்றேன். தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. புடிச்சுக்க, ஒரே ஆள் பிடி. ஆடா டேய், மாட்டவே திரும்பி போட்டாண்டா. Tie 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 tie. Super super. இந்த மாட்டவே பாய வச்சது அவன் தான்டா. சூப்பர் மாடு மாடு. Super super super. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை சிங்கமேரி தாலுகா முறையூர் சிங்கராஜா காலை. இந்த மாட்டுக்கு ஒரு அந்த மாதிரி பறிச்சு விட்டாங்க.
மாடை நிப்பாட்டிருங்க, இதை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கப்பா.
பார்வையாளர் மாடத்தில் இருக்கும் அனைவருக்கும் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தயவு கூர்ந்து உணவு அருந்திவிட்டு வந்து கண்டுகளிக்குமாறு தாழ்மையோடு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பவுன்சர்ஸ் அப்படியே சேஸ் பண்ணுங்கப்பா.
வெளியில இருக்கிற மாடு மறுபடியும் உள்ள வராம அந்த மாடு பிடிக்கக்கூடிய உரிமையாளர்கள் தயவு கூர்ந்து அந்த மாட்டை இழுத்து
தம்பி பவுன்சர்ஸ் காமிச்சு விடுப்பா, கத்தியை காமிச்சு.
தம்பி
நிறுத்துங்க.
Open open open.
மாடு அவங்க சரி. திருப்பூர் மாவட்டம் சர்க்கார் கண்ணாடி புதூர் தத்திர சமர்களை வேங்கை ஒரு அண்டா செட்டு கொடுத்து மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுமா, வர முடியாதுமா. நான் கடையில வாங்கிக்கோமா.
கரூர் MRS Suresh sir வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் புல்லட் சுத்தர்களை தோட்டுப்பா தோட்டுப்பா. ஆறுமணா ஒரு அண்டா செட்டு மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாட்டோட ஓனர் யாரு? வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க.
மாமன்ற உறுப்பினர் வடிவேல் அரசு சார்பு வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் பி முருகன் கவுண்டர் மாடு. பி முருகன் கவுண்டர் மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆளு ஒரு அண்டா செட்டு மாடு வெற்றி பெற்றது.
அரசு கூடுதல் சிறப்பு வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வழங்கும் அண்டா.
எதுவும் இல்லைங்க.
கார்ஸ் 327 சார்பாக தாம்பூல தட்டு.
தேவை காலாப்பட்டி ரங்கநாதன் அவர்களின் சக்கரவர்த்தி மாடியா. சக்கரவர்த்தி மாடு. தம்பி அது என்னடா? ஏய் அது என்ன அப்படி காட்டினா செல்லாது.
சரி, ஒரு கேன் எடுத்துக்கிறோம்.
அங்க கூட அங்க கூட கொடுப்பா கொடுப்பா.
அவர்கிட்ட கொடு.
கார் வச்சிருக்கேன், கார்.
மாடு வெற்றி விட்டது.
நான் வெளியே
கொடுத்துரு கொடுத்துரு.
மாடுபிடி
நீயா சேப்புக்கு வச்சிருந்தா தெரியுமா? என்ன கொடுக்கணும்? வேங்கைப்பட்டி RM Krishnakonar மாடியா. வேங்கைப்பட்டி RM Krishnakonar மாடு ஒரு அண்டா செட்டு புடிச்சுக்க.
டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் வெளியே வந்துட்டேன்.
ஒரே ஆள் பிடி. Vengaipatti RM Vignesh, sorry RM Krishnakonar மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. அண்ணன் தம்பி மாடு பிடிக்கிறாங்க ஒரே மாட்டை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் 15 பி மேட்டுப்பட்டி TN 59 பாரம்பரியம் காப்போம் தங்கராசு மாடியா.
பரிசு அண்ணா அண்ணா
ஒரு தங்க காசு, நல்ல பெரிய தங்க காசு வாங்கிட்டு போ. மாடு வெற்றி விட்டது, தங்க காசு வாங்கிட்டு போ.
தயவு
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு.
TN 59 பாரம்பரியம் காப்போம் அலங்காநல்லூர் 15 பி மேட்டுப்பட்டி சிவாமாடியா. மாட்டின் பேர் நேசமணி. மாட்டின் பேர் நேசமணி. உள்ளே நெருப்புயா, உள்ளே நெருப்புது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
அழகா
தூய்மை மூச்சு முடிச்ச மாடு வெற்றி விட்டது.
வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை அங்கே வாங்க, உள்ள இங்க வாங்க.
கோயம்புத்தூர் A1 Kumar மாடு, தேனி கொம்பன் பாளைய மாடு. மாட்டின் பேர் முனி.
மாண்புமிகு இறக்குறது எப்படி காளையா?
மாட்டின் பேர் முனி. ஆறுவா முட்டா தம்பி. Super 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 super. மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு. ராஜா களப்பட்டி கோவை மாடியா. ராஜா களப்பட்டி கோவை மாடு பிடிச்சுக்க. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு, ஒரு ஆள் பிடி தம்பி. வேற தொந்தரவு பண்ணாத. ஆறு மணி மாடு வெற்றி விட்டது. கோவை மாவட்டம் நல்லாபாளையம் கோகுல் வாட்டர் சப்ளை செந்தில் குமார் மாடு ஓடிப்போ. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு பா புடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி.
அண்ணா, இந்த விளையாட்டு வீரர்களை தவிர இந்த வேலையாளர் யாரும் இருக்காங்க, எல்லாம் வெளியே வாங்க.
கோவை மாவட்டம் நல்லாபாளையம் கோகுல் வாட்டர் சப்ளை செந்தில்குமார் மாடு மாடு வெற்றி விட்டது.
தயவுசெய்து வெளியே வாங்க.
அண்டா செட்டு கொடுத்தோம்.
ஹலோ, ஏய் மதன், வாட்ஸ்அப்ல
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு கணவாய்ப்பட்டி ஸ்ரீ கோச்சடை முத்தியா கோயில் மாடுதான். கருப்பையா மாடு கோயில் மாடு. ஒரு அண்டா செட்டு.
ஓ சாருண்ணா. ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஏய் மாடுகள் தம்பி, ஏய் தம்பி பின்னால விட அந்த வார கத்துறது.
கூட்டு கணவாய்ப்பட்டி ஸ்ரீ கோச்சடி முத்தையா கோயில் மாடு கோட்டை
ஒரு மயிலை இருந்துச்சு. அடி மயிலையா மயில
மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் அண்டா, மேலும் தாம்பூல தட்டு, ஹாட்பாக்ஸ்.
கோவை ஜிபிஎஸ் மில்க் சிவாகாலை புதுக்கோட்டை ஆட்டுக்குட்டி பாய்ஸ் மாடு ஆட்டுக்குட்டி பாய்ஸ் சம்பவம்.
ஒண்ணு அந்த மயிலுக்கு லைட்டா ஒயிட் ஒரு செவலைக்கு
கோவை ஜிபிஎஸ் மில்க் சிவாகாலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்டுக்குட்டி பாய்ஸா ஒரு ஆள் முடியாது. அந்த 1500 ரூபாய்க்கு நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
சிறந்த மாடுபிடி வீரரில் முதல் பரிசு மாருதி ஸ்விஃப்ட் கார் வழங்குகிறார் நமது தமிழகத்தின்
மதுரை மாவட்டம் மாநகரி வாத்தியார் மகன் வாலிய கருப்பன் மகன் ஒரு தங்க காசு.
கடைசி
மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
கடைசி ஆள் மாடுப்பா.
மாடு வெற்றி.
என்ன நீ குடிச்சிட்டு போற?
ஏ வீர தமிழ்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அம்மன்குறிச்சி MS groups karate ராஜா
கடைசி நாலு
இங்கே போன 1.5 கிலோமீட்டர் போயிருக்கேன்.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு.
அந்த வீரர் கொடுத்து
மக்கள் போடான்னு வந்துச்சிருவோம்.
தேனி அந்த பாப்பாவுக்கு ஒரு பரிசு கொடுத்து. தேனி மாவட்டம் பல்லவராம்பட்டி சூரிய அபிபுர சார்பாக திண்டுக்கல் கோயிலப்பட்டி கோழி பேரிய மாடு கோழி அட்டுமை
ரெண்டு மாடு. கடைசி ரெண்டு மாடு. இந்த டைமுக்கு கடைசி ரெண்டு மாடு.
கடைசி இரண்டு மாடு ஒரு
இந்த டைமுக்கு கடைசி ரெண்டு.
Super super super. விட்றா தம்பி, விட்றா தம்பி.